மகர ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மகர ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தொழில் எப்படி இருக்கும் பார்க்கலாம் வாங்க. AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். புதன்கிழமை அன்று பிறக்கும் இந்த புத்தாண்டில், அதாவது 2025ஆம் ஆண்டில் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி மற்றும் ராகு கேது பெயர்ச்சி என்று முக்கிய மூன்று பெயர்ச்சிகளும் நடைபெற உள்ளதை அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளை உடைய இந்த 2025ஆம் ஆண்டு மகர ராசியில் பிறந்தவர்களின் தொழில் எப்படி இருக்கும் பார்க்கலாம். மகர ராசிக்காரர்களுக்கு தொழில் ரீதியாக 2025ஆம் ஆண்டு சாதகமாக இருக்கும் என்றாலும் சவால்கள் நிறைந்த ஆண்டாகத்தான் இருக்கும். மகர ராசிக்காரர்களுக்கு 2025ஆம் ஆண்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குறிப்பாக மார்ச் மாதத்திற்கு பிறகு சிறப்பான பலன்களை தரும். இந்த ஆண்டு மார்ச் மாதத்திற்கு பிறகு மகர ராசியினருக்கு நிலம், கட்டிடம், வண்டி வாகனம் வாங்கும் யோகம் உண்டு. மே மாதத்தின் நடுப்பகுதிக்குப் பிறகு அதிக முயற்சி எடுக்க வேண்டியிருக்கும் என்றாலும் பொதுவாக தொழில் சம்பந்தப்பட்ட வேலைகள் எல்லாம் சாதகமாகத்தான் இருக்கும். சொந்தமாக தொழில் செய்பவராக இருந்தால் இதுவரையில் இருந்த தடை, தாமதங்கள் இனி இருக்காது. அலுவலகத்தில் உயர் அதிகாரிகள் ஆதரவாக இருப்பார்கள். மற்றவர்களால் பாராட்டு கிடைக்கும். பதவி உயர்வு கிடைக்கும். வியாபாரத்தை விரிவுபடுத்த முடியும். அடுத்தடுத்த கட்டத்திற்கு செல்லவும் முடியும். சொந்தமாக பிசினஸ் செய்ய மகர ராசிக்காரர்களுக்கு கடனுதவியும் கிடைக்கும். அதிர்ஷ்டம் வீடு தேடி வரும் என்றாலும் கவனம் தேவை. வேலை தேடுபவர்களாக இருந்தால் செப்டம்பர் மாதம் சிறப்பாக இருக்கும். மேலும் வணிகர்களுக்கு இந்த வருடம் நம்பிக்கை அளிக்கும் விதமாக இருக்கும். புதிய முயற்சிகள் செய்ய இந்த ஆண்டின் இறுதி சரியான காலமாக இருக்கலாம். உத்தியோகத்தில் சூழ்நிலைக்கு ஏற்றபடி அனுசரித்து செயல்பட வேண்டும். சக ஊழியர்களுடன் சில விஷயங்களை பகிர்வதற்கு முன்பு அவர்களின் குணங்களை அறிந்து கொண்டு நடப்பது நல்லது. இந்த ஆண்டு உங்களின் மீதான நம்பிக்கையில் ஏற்ற இரக்கமான சூழ்நிலைகள் உருவாகலாம். சில நுட்பமான விஷயங்களை புரிந்து கொண்டால் பணி மேம்படலாம். உயர் அதிகாரிகளுடன் உள்ள கருத்து வேறுபாடுகள் குறைவதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகும். வேலை மாற்றம் பற்றி யோசித்து முடிவெடுப்பது நல்லது. கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கு ஏற்றபடி கருத்துக்களை பகிர்வதால் நன்மை கிடைக்கும். வேலையாட்களை ஊக்குவித்து செயல்படுத்துவது வியாபாரத்திற்கு சாதகமாக அமையும். வாகன உதிரிப்பாகங்கள் வியாபாரத்தில் உள்ளவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். எதிரியாக இருந்தவர்கள் விலகுவார்கள். விவசாயத்துறையில் ஆலோசனை பெற்று முடிவெடுப்பது நல்லது. சிறு தொழில்கள் மற்றும் குறுந்தொழில்களில் செய்பவர்களுக்கு சாதகமான பலன்கள் பெறுவார்கள். கலைத்துறையில் இருப்பவர்கள் திறமைக்கான பாராட்டுகள் மற்றும் துறை சார்ந்த அனுபவம் கிடைக்கும். இத்தோற்றத்தில் மாற்றங்கள் காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு முயற்சிகளுக்கேற்ற முன்னேற்றம் மற்றும் உயர்வு கிடைக்கும். கட்சி பயணங்கள் மூலம் புதிய வாய்ப்புகள் உருவாகும். செயல்பாடுகளில் சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடும். சிந்தனையில் கவனம் தேவை. இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். நன்றி.